அன்பு சொந்தங்களே, நான் உங்கள் தமிழன் ஆசிக். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். உணவே மருந்து. இந்த உலகத்தில் நம்ம உண்ணுற உணவு தான் மருந்தாக இருக்கணுமே தவிர நம்ம என்றைக்குமே மருந்துக்களை உணவாக்கிடக்கூடாது சொந்தங்களே. சரி, நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இங்கே பாருங்கள், இந்த நிற்கிறா பாருங்கள் பின்னாடி ஆலியா. இந்த ஆடு முத முதல்ல குட்டி போடும் போது, அதாவது தலைச்செய்த்து போடும்போது ஒரு முக்கியமான விஷயத்த நான் வந்து கவனிக்க மறந்துட்டேன். அதில் வந்து நான் ஒரு பெரிய படிப்பினை கூட கற்றுக்கிட்டேங்க. ஆடு முத முதல்ல தலைச்செய்த்து போடுதுன்னாக்கா நீங்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய ஒரு முக்கியமான விஷயத்த சொல்கிறேன், கொஞ்சம் கவனமாக கேட்டுங்க. ஏன்னா நான் வந்து அதில் அசால்ட்டாக இருந்ததுனால இந்த ஆடு எவ்வளோ கஷ்டப்பட்டுச்சு அப்படிங்கிறது எனக்கு தான் தெரியும். இந்த கஷ்டம் வேறு யாருக்கும் வந்துடக்கூடாது, அதுக்காக தான் இந்த பதிவு. சரிங்களா? நான் நிற்கிறா பாருங்கள், எந்த இடத்துல நின்று மேய்ஞ்சிட்டு இருக்கா பாருங்கள். இவளோட குட்டி பக்கத்தில் இங்கே பாருங்கள், எங்கே நிற்கிது பாருங்கள். அவள் போட்ட குட்டி அதுதான். சரிங்களா? இவங்கெல்லாம் மாடியில் நின்று தான் மேய்வாங்க, கீழே நின்று மேய மாட்டாங்க. இந்த மாதிரி இதில் என்ன பிரச்சனைனாக்கா, முத முதல்ல குட்டி போடும்போது தண்ணி பனிக்கூடம் உடஞ்சி வந்துடுச்சு. லேசான முறையில் லேசாக கீழே சொட்டிக்கிட்டு இருந்துச்சு. இது சரி, உள்ள தண்ணி இருக்குது, இந்த தண்ணியில் எப்படியாவது வந்துடும் போல இருக்குன்னு அப்படின்னு நான் நினச்சிட்டு இருக்கும் போது சுத்தமாக கொஞ்சம் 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 கொஞ்சமாக வடிஞ்சு முழு தண்ணியும் வெளியில் வந்துருச்சுங்க. தண்ணி லேசாக தானே கொஞ்சம் கொஞ்சமாக சொட்டிக்கிட்டு இருக்குதுன்னு நினச்சி யோசனை பண்ணிக்கிட்டு, சரி எப்படியும் இதில் ஒரு குட்டி வெளியாகிடும்னு நினச்சிக்கிட்டு இருக்கோம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தான் முழுசும் வெளியாக வச்சே தவிர சுத்தமாக ஆடு குட்டி வெளியில் வரலைங்க. நான் நிற்கிறா பாருங்கள், இவ தான் கருப்பும் வெள்ளையுமா சேர்ந்து. அதுக்கப்புறம் நானும் எவ்வளோ டாக்டருக்கு ஃபோன் அடித்தேன், எந்த டாக்டரும் நம்முடைய ஃபோனுக்கு ரெஸ்பான்ஸ் பண்ணல, வந்து பார்க்கணுங்கிற ஐடியா யாருக்குமே வரல. கடைசியில் நமக்கு ஒரு ஐடியா தோணுச்சு. நம்ம ஏரியாவில் ஒரு நல்ல இந்த ஒரு விவசாயி இருக்கிறாரு, நல்ல ஒரு பேர் பேர் அப்புறம் சொல்கிறேன் நான், ஓகே டக்குன்னு ஞாபகத்துக்கு வர மாட்டேங்குது. அவரை போய் கூப்பிட்டு வருவோம். அவரும் எங்கேயோ பிஸியாக இருக்கிறேன், என்னால் இப்போ வர முடியாதுப்பா தம்பிங்கவும் எனக்கு மனசு ரொம்ப கஷ்டமாக போயிடுச்சுங்க. அப்புறம் நான் அவரை போய் பார்த்து அவர் இருக்கிற இடத்த கண்டுபிடிச்சி, அப்பா ரெண்டு உயிர் கிடக்குதுப்பா, கஷ்டப்பட்டுட்டு கிடக்குது, அலட்சியமாக இருக்காதிங்க, வாங்க கொஞ்சம் அந்த உயிரை காவந்து பண்ணி கொடுங்கங்கிறது தான் நான் ரெக்வஸ்ட் வச்சேன் அவருக்கு. அப்புறம் என்னம்மா அவர் மனசு இறங்கி வந்தார். வந்துட்டு ரொம்ப யோசனை பண்ணார். குட்டி வெளில வர்றது ரொம்ப கஷ்டம்பா அப்படின்னாரு. ஏதாவது முயற்சி பண்ணி பாருங்கன்னு என்ன என்ன செஞ்சார், கையை உள்ளே விட்டு தலை மட்டும்தாங்க கொஞ்சோன்னு வெளியில் எட்டி தான் பார்த்துச்சு, மூக்கு மட்டும்தான் தெரிஞ்சு. முறைப்படி காலும் தலையும் சேர்ந்தா மாதிரி அந்த பனிக்குடத்தோடு வரணும். ஆனால் அப்படி இல்லாமல் வெறும் தண்ணிலாம் வெளியாயிடுச்சு சுத்தமாக, அந்த மூக்கு மட்டும்தான் வெளியில் தெரிஞ்சிச்சு. அப்புறம் அவர் வந்தவர் கையை உள்ளே விட்டு ரொம்ப கஷ்டம், அந்த பட்ட கஷ்டத்தில் நாங்கள் எல்லாருமே அழுதுருக்கோம், வீட்டில் எல்லாருமே அழுதுருக்கோம். வீட்டில் என்னுடைய பையன்லேருந்து வீட்டுக்காரங்கலேருந்து எல்லாருமே அழுதுட்டாங்க. அது பட்ட கஷ்டம் அவ்வளோ துடி துடிச்சிச்சு அந்த ஆடு.
ஏன்னா நாங்கள்லாம் பிள்ளைங்க மாதிரி வளர்த்துட்ருக்கோம். அந்த மாதிரி அந்த பிள்ளைய வெளியில் எடுத்து அந்த குட்டியும் ஒரு இறந்த நிலையில் கடந்த மாதிரியே கடந்துச்சு ரொம்ப நேரம். அதுக்கப்புறம் வாயில் கொஞ்சம் சீனியை சர்க்கரையை கொஞ்சம் வெள்ளை சர்க்கரையை தூக்கி கொஞ்சம் வாயில் வச்சு விட்டார். அதுக்கப்புறம் வாயில் கொஞ்சம் நேரம் ஊதி விட்டார். அதாவது நம்ம காற்று அதுக்கு கொடுக்குது, ஆக்சிஜன் கொடுக்குற மாதிரி பண்ணவும் தன் தலைக்கீழ பிடிச்சி தட்டவும் ஆ அந்த குட்டி பொழைச்சிச்சு. பொழைச்சி இன்னைக்கு எந்த அளவுக்கு நிற்குதுங்கிற பாருங்கள். அதை பாருங்கள், குட்டி உங்களுக்கு தெரியும் நிற்கிது பார்த்தீங்களா? ஓகே. அதே மாதிரி இந்த மாதிரி பனி கூட உடஞ்சிருச்சுனாக்கா, தண்ணி வெளியாக ஆரம்பிச்சிருச்சுனாக்கா உடனே நார்மலாக குட்டி போடுறதுனாக்கா குட்டியோடு சேர்ந்து தான் வெளில வரும். தண்ணி வெளியில் வரவே வர தண்ணி வராது. லேசாக ஒரு சீல் மாதிரி வருமே தவிர அது வந்து முன்னாடி வர்றது, குட்டி போடுறதுக்கு முன்னாடி வர்றது. ஆனால் தண்ணி மாதிரி வராது. தண்ணி வர வரும்போது நீங்கள் எச்சரிக்கை ஆயிடணும். உடனே அந்த மாதிரி வர்றது தெரிஞ்சாலே ஸ்டார்டிங்லேயே நீங்கள் ஏதாவது ஒரு மருத்துவரையோ அணுகி முயற்சி பண்ணுங்கள். இல்லாட்டி உங்கள் ஊரில் யாராவது இது சம்மந்தமாக அனுபவப்பட்டவங்க யாராவது இருப்பாங்க. அந்த மாதிரி இருந்தாங்கன்னா கூட நீங்கள் வந்து அந்த குட்டியை சேஃபாக வெளியில் எடுத்துடலாம். சரிங்களா? இது வந்து ஃபஸ்ட் டைம் நடந்தது. முதல் முறை இந்த மாதிரி பிரச்சனைகள் அனுபவம் எனக்கு அனுபவம் ஆகி போச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ ரெண்டாவது ஒரு ஆடு, அதே குட்டி தான், அதே கலர் தான், இந்த சின்ன குட்டியாக தான் இருக்குது. அதுவும் சீக்கிரம் சனப்பட்டுடுச்சு. அது வந்து இப்போது முந்தா நாள் வந்து திடீர்னு நல்லா இருந்தது. நான் நினச்சிருந்தேன் ஒரு பதினஞ்சு நாள் அந்த மறுபடியும் மடி சுரப்பை பார்த்துட்டு ஒரு பதினஞ்சு நாள் டைம் இருக்குங்கிறது என்னுடைய கணிப்பு கரெக்டாக தான் இருக்கும். அதே குட்டி அந்த திடீர்னு வந்து உட்காந்து முக்க ஆரம்பிச்சிருச்சு. அப்படியே லேசாக தண்ணி வடிய ஆரம்பிச்சிச்சு. கொஞ்சம் அந்த முதல்ல போட்ட ஆட்டுக்காவது நிறைய தண்ணி டக்குன்னு வெளியாகுச்சு. இதில் கொஞ்சம் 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 கொஞ்சமாக வெளியாகி டக்குன்னு உடச்சிக்கிட்டு பனிக்கூடம் சுத்தமாக வெளியே ஊற்றிடுச்சுங்க. தண்ணியே சுத்தமாக கிடையாது. உடனே மறுபடியும் அதே ஆளுக்கு கால் பண்ணி என்னமோ அவர் அவரை போய் பார்க்கவும் அவர் நான் பிஸியாக இருக்கேன், எனக்கு உடம்பு முடியல, நான் கூப்பிடாதப்பா, என்னை தொந்தரவு பண்ணாத, நான் வர கண்டிஷனில் நான் இல்லைன்னாரு. நான் மறுபடியும் நான் பைக் எடுத்துகிட்டு போயிட்டு போன வாட்டி வந்ததும் அவர் வந்து நான் அவரை சும்மா விடலைங்க. அவர் கையில் ஒரு ஐநூறுரூவா கொடுத்துட்டு அவர் ரொம்ப நன்றி பாராட்டி தான் நான் அவரை விட்டேன் நான். அதே மாதிரி இப்போவும் ஏதோ ஒரு இறக்க மனசு வச்சு வந்தார். வந்துட்டு அதை குட்டியை நல்லவிதமாக எடுத்து கொடுத்துட்டு ஃபுல்லாக இந்த ஆட்டுக்கு வந்து சுத்தமாக தலை வெளியிலேயே வரல, ஃபுல்லாக எல்லாமே உள்ளே தான் இருந்துச்சு. தண்ணி ஃபுல்லாக வெளியாயிடுச்சு. இப்போ இந்த சூழ்நிலையில் பார்த்தீங்கன்னாக்கா தாய்க்கும் பிள்ளைக்கும் ரெண்டுக்கும் ஆபத்து. ஸோ இந்த சூழ்நிலையில் கூட வந்து நல்லவமாக அந்த குட்டியை எடுத்துகிட்டு போய் கட்டினார். அந்த குட்டியை நான் உங்களுக்கு வீடியோவில் நான் ஆட் பண்ணுறேன் பாருங்கள். அப்புறம் இதில் இந்த வீடியோ மூலயமா நான் சொல்ல வர்றது என்னன்னாக்கா, தலைச்சங்குட்டி போடும் போது மட்டும் சரிங்களா, தலைச்சங்குட்டி போடும் போது நீங்கள் ரொம்பவே எச்சரிக்கையாக இருங்க. தண்ணி உங்களுக்கு வெளியே ஆயிடுச்சுன்னா தண்ணி வெளில வராமல் குட்டி மட்டும் வெளில வராமல் இருந்தாலும் முக்கிக்கிட்டு இருந்துச்சுனாக்கா பிரச்சனை இல்லைங்க. அது முக்கும் போது தண்ணி ஊற்றி சுத்தமாக பனிக்குடம் உடஞ்ச மாதிரி நிறையா ஒரு ஒரு இரநூறு எம்எல் அந்த மாதிரி முந்நூறு எம்எல் அந்த மாதிரி தண்ணி வெளியாகிடுச்சுனாக்கா உடனே நீங்கள் வந்து ஒரு டாக்டரை உடனே பார்க்குறதுனால, அல்லது உங்கள் ஊரில் யாராவது இந்த ஆடுகள் சம்மந்தமாக ஒரு அனுபவம் உள்ள நபர்களை பார்த்து நீங்கள் கொண்டு வந்து அதை சரி பண்ணி உடனே சரி பண்ணிக்கிறது நல்லது. கொஞ்ச நேரம் நீங்கள் தாமதிச்சிங்கன்னா கூட ஆடுக்கும் ஆடு பிள்ளைக்கும் ஏதாவது ஒரு வகையில் பிரச்சனைகளை கொடுத்துரும். இந்த தலை தலைச்சங்குட்டிக்கு மட்டுங்க நீங்கள் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். அந்த மாதிரி எச்சரிக்கையாக இருந்துட்டிங்கனாக்கா உங்களுடைய குட்டிகளுக்கு எதுவும் இழப்பு இல்லாமல் ஆடும். இந்த மாதிரி சூழ்நிலையில் உள்ள குட்டி மாட்டிக்கிச்சுனாக்கா தாயும் இறக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. தாயும் இறந்துடும், உள்ள குட்டியும் இறந்துடும். ஸோ ரெண்டுமே நமக்கு வந்து ஒரு வியாபார ரீதியாக பார்க்கலனாலும் ஒரு குட்டியோ ஒரு தாயோ இல்லை ரெண்டுமே சேர்ந்து இறந்துடுச்சுன்னா கூட அதனுடைய வலியை நம்மளால் தாங்கிக்க முடியாது. ஏன்னா ஆடு வந்து பிள்ளைங்க மாதிரி வளர்க்குறவங்களுக்கு தெரியும், அது ரொம்பவே கஷ்டமாக இருக்காங்க. இங்கே பாருங்கள், எங்கள் வீட்டு செல்லம் வந்து இவங்க வந்து மாடியில் இவங்க தான் முதல்ல சிரமப்பட்டு குட்டி போட்டவங்க நினைக்கிறாங்க பாருங்கள். இந்த குட்டி தான் செல்லம், இங்கே வாடா இங்கே வாடா, எப்படி நிற்கிறான் பாருங்கள். அதை கொஞ்ச நேரம் நான் சுதாரிக்காமல் விட்டேன்னாக்கா, அலட்சியமாக இருந்திருந்தேன்னாக்கா இவனை பார்த்துருக்க முடியாதுங்க. இப்போ பாருங்கள், நம்ம ஆடு இப்போ ரெண்டாவது போட்ட ஒரு ஆடு குட்டி போட அந்த குட்டியை காட்டுறேன் பாருங்கள். ரொம்ப தூரமாக போய் நிற்கிறாங்க, பக்கத்தில் இல்லை, ரொம்ப தூரமாக போயிட்டாங்க பாருங்கள். ரெண்டு நாள் தான் ஆகுது குட்டி போட்டு, எவ்வளோ தூரத்தில் போய் மேய்ஞ்சிட்டு இருக்காங்க பாருங்கள். இங்கே பாருங்கள், கப்பு இந்த நிற்கிறாங்க பாருங்கள், தெரியுதுங்களா? இதுதான் இப்போ ரெண்டாவது போட்ட குட்டிங்க. இந்த குட்டியும் முழுக்க முழுக்க ஃபுல்லாக உள்ள கையை விட்டு தான் எடுத்தது. அவர் அந்த ஆள் இல்லைனாக்கா, நான் அந்த விவசாயி இல்லைனாக்கா அந்த குட்டியோட வெளில எடுத்துருக்க முடியாதுங்க. டாக்டரால் கூட முடியாது. ரொம்ப சிரமமான ஒரு விஷயத்தை அவர் பண்ணி கொடுத்தாரு. வாடா தங்கப்பிள்ளை வாடா. பாருங்க செல்லம் பொன்குட்டி போட்டிருக்காங்க, எப்படி இருக்காங்க பாருங்க. ம் ரொம்ப சிரமப்பட்டு வந்த பிள்ளைங்க. முதல்ல காட்டின பிள்ளையும் ரொம்ப சிரமப்பட்டு வெளில வந்தவங்க, இவங்களும் சிரமப்பட்டு தான் வந்திருக்கிறாங்க. ம் சரி பிடிங்க. இந்த வீடியோ மூலயமா நான் உங்களுக்கு என்ன சொல்ல வரேன்னாக்கா, ஒரு ஆடு தலைச்சம் ஈத்து போடுதுனாக்கா அந்த பனிக்குடம் உடஞ்சா மாதிரி உங்களுக்கு தெரிஞ்சிடுச்சுன்னா கொஞ்ச நேரம் கூட தாமதிச்சிடாதீங்க. உடனே கிளம்பி ஒரு டாக்டர் டாக்டர்கிட்ட தூக்கிட்டு போயிடுங்க. ஆட்டை தூக்கிட்டு போயிடுங்க. டாக்டர் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை, அது அன்டைம்னாக்கா இந்த மாதிரி யாராவது உங்களுக்கு தெரிஞ்சவங்க கிராமத்தில் நல்ல விவசாயிகள், அனுபவப்பட்ட விவசாயிகள் இருந்தாங்கன்னா அவங்கள வச்சு உடனே குட்டியை வெளில கொண்டு வர்றதை வேலையை பாருங்கள். தாமதிச்சிடாதீங்க, அதான் ரொம்ப முக்கியம். நன்றி.